ஐயோ, நான் பயிரிட்ட பயிர்களை எல்லாம் நாசம் பண்ணிக்கிட்டு இருக்கு. நான் என்ன செய்யணும்? ஐயோ, பாருங்க பாருங்க, என் விளை நிலத்தை எப்படி அழிக்கிறாங்க பாருங்க. டா தம்பி, எங்க இருக்க? வயல்வெளியில வனக்கழுதைகள் வந்துடுச்சு, சீக்கிரம் வாடா, ஓட்டிடலாம். இல்லனா முழுசா பயிர் நாசமாயிடும்.
பயப்படாதண்ணா, இது ஒரு டாக்டரின் பிராண்ட் மருந்து. நான் சொல்ற மாதிரி தடவு.
என் தம்பி சொன்னாரு, இந்த டாக்டர் பிராண்ட் ஓசத்தை வயலுக்கு சுத்தி கொஞ்சம் ரங்கோலி மாதிரி போட்டா நல்லா இருக்கும்னு. அவன் சொன்ன மாதிரி நான் பண்றேன். இந்த காடு பண்டிகைகளுக்கு ஒரு வழியை காண்றேன். பாருங்க பாருங்க, இந்த நீளமான மருந்து கோட்டை பார்த்த உடனே பன்றி ஓடுறாங்க. என் அண்ணன் சொன்ன மருந்து நல்லா வேலை செய்யறது. இந்த மருந்தை ஒரு ஏக்கருக்கு 3 பாக்கெட்டுகள் எடுத்து ரங்கோலி போல வயலில் பரப்ப வேண்டும். பன்றிகளால் 3 மாதங்களுக்கு அதன் வாசனையை உணர முடியாது. மறுபடியும் இதில் உள்ள டாக்டர் முள்ளு மருந்தை 1.5 கிலோ பருப்பில் கலந்து 10 தட்டுகள்ல போட வேண்டும். பன்றிகள் இதை சாப்பிட்டால் 6 மாதங்கள் வராது. பாருங்க நண்பர்களே, கீழே காட்டப்பட்டுள்ள இந்த எண்ணுக்கு போன் பண்ணுங்க. அவங்க உங்க ஆர்டரை எடுத்துட்டு உங்களுக்கு தகவல் தருவாங்க. சீக்கிரமா ஆர்டர் பண்ணுங்க நண்பர்களே. லட்சக்கணக்கான பேர் எடுப்பர்களே.